வணக்கம். இன்னைக்கு வந்து பிரவேஷிக்கால தமிழில் தமிழ் பொழில் அப்படிங்கிறதுல 9th பாரதிதாசன் பத்திரிக்கை அதோட கட்டுரையும் கொஸ்டின் ஆன்சர்ஸும் படிக்கலாம். பத்திரிகை. பத்திரிகை என்ற தலைப்பில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கூறும் கருத்துக்களை தொகுத்து வரைக. பாரதிதாசன் பெயர், இயற்பெயர் சுப்புரத்தினம். பிறப்பு 29/4/1891. பிறந்த இடம் பாண்டிச்சேரி. இறப்பு 21/4/1964. முன்னுரை. புரட்சி கவிஞர் என்று போற்றப்படுபவர் பாரதிதாசன். இவர் விடுதலை கவிஞர் பாரதியாரை குருவாக கொண்டார். பாரதிதாசன் என்னும் புனை பெயரை சூட்டி கொண்டார். பத்திரிகை என்னும் தலைப்பில் அவர் எழுதியுள்ள கவிதையின் பொருளை இங்கு காண்போம். அறியாமை இருள் போக்கும். நம் மனங்களில் அறியாமையாகிய இருள் நிறைந்துள்ளது. நாளிதழ், வார மாத இதழ்களை படித்தால் அந்த இருள் நீங்குகிறது. நாம் பலவற்றையும் அறிந்து கொள்கிறோம். விழிப்புணர்வு தருவது பத்திரிகைதான். இந்த உலகை ஒன்று சேர்ப்பது அறிஞர்களால் உருவாக்க பெற்ற பத்திரிகை தான். பரந்த மனப்பான்மை தரும். அறிஞர்கள் இதயத்தில் பல நல்ல கருத்துக்கள் உள்ளன. அவை பத்திரிகையில் வெளிவருகின்றன. அவற்றை படித்தால் மக்களின் எண்ணங்கள் சீராகின்றன. மக்களின் குறுகிய மனப்பான்மை மறைந்து பரந்த மனப்பான்மை உருவாகிறது. கற்றவர்கள் மக்கள் நன்மைக்காக பல தொழில்நுட்பங்களை கண்டுபிடிக்கிறார்கள். அதை பற்றி பத்திரிகைகள் செய்தி வெளியிடுகின்றன. அதை நாம் படித்து நன்மை அடைகிறோம். செய்திகள் சொல்லும். வானத்தில் ஏற்படும் நிகழ்வுகள், உயிரியல் கண்டுபிடிப்புகள், புதிய கொள்கைகள், அன்பினால் விளையும் அற்புதங்கள், இயற்கையின் விளையாட்டுகள் இவை பற்றியும் பத்திரிகைகள் செய்தி வெளியிடுகின்றன. பத்திரிகையில் சிறுகதைகள் வெளிவருகின்றன. கலைகள் வளர்க்கும். பத்திரிகையில் ஓவியங்கள் வெளிவருகின்றன. சிற்பத்தின் சிறப்பு குறித்த கட்டுரைகள் வெளியாகின்றன. கவிதைகள் வெளிவருகின்றன. சிரிப்பு துணுக்குகள் வெளிவருகின்றன. காதலும் வீரமும் பற்றிய கருத்துக்கள் வெளியாகின்றன. சமுதாய பழக்கம். சமுதாயத்தில் அனைவரும் செய்தித்தாள் படிக்கும் பழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். தெருவை பெருக்கி சுத்தம் செய்பவர்களும் செய்தித்தாள் படிக்கிறார்கள். உலகை காக்கும் பெரியவர்களும் செய்தித்தாள் படிக்கிறார்கள். செய்தித்தாள் படிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு எந்த வேலையும் ஓடாது. முடிவுரை. எந்த நாட்டில் பத்திரிகைகள் அதிக எண்ணிக்கையில் வெளியாகின்றனவோ அந்த நாடே அதிக நாகரிகம் அடைந்த நாடு என்று கூறப்படுகிறது. செய்தித்தாள்கள் நம் அறிவை வளர்க்கின்றன. இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்பதை நாம் அறிவோம். நாம் தினமும் செய்தித்தாள் படித்தால் பல நன்மைகள் பெறலாம். நன்றி, வணக்கம்.